முருங்கைக்கீரை சூப்பு எல்லாருமே ட்ரை பண்ணியிருப்பீங்க. இந்த மாதிரி ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக வச்சிங்கன்னா கண்டிப்பாக ரொம்ப சூப்பராக சுவையாகவும் இருக்கும், அதிக ஹெல்த்தியும் கூட. இதை ரெகுலராக எடுத்துக்கிறம்போது நம்ம ஆஸ்பத்திரிக்கே போகணுன்னு கூட அவசியம் இல்லை. அவ்வளோ ஒரு பெனிஃபிட்ஸ் இருக்குது. நம்ம உடம்புக்கு தேவையான அவ்வளோ ஒரு சத்துக்களை கொடுக்கக்கூடியது தான் இந்த முருங்கைக்கீரை சூப்பு. இதுக்கு ஒரு 10லேருந்து 15 சின்ன வெங்காயத்தை நல்லா எடுத்து ஒரு ஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்து நல்லா நுணுக்கி வச்சுருக்கேன். ஒன்று பாதியமாக தட்டி எடுத்துக்கிட்டால் போதும். ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரை எடுத்திருக்கேன். அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் பட்டர் இல்லாட்டி ஆயில் சேர்த்துட்டு சின்ன வெங்காயம் சீரகத்தை நச்சு வச்சதையும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் மட்டும் வதக்கி விட்டால் போதும். ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் கிடையாது. சின்ன வெங்காயத்தை சீரகத்தை ஒன்றா சேர்த்து இந்த மாதிரி இடித்து சேர்க்கும்போது அதோட ஃப்ளேவரும் சரி சத்துக்களும் நம்ம சூப்பு கொதிக்கும் போது இறங்கி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ 2 கைப்பிடி அளவு முருங்கைக்கீரையை நல்லா வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு கிளாஸ் சூப்புக்கே நிறைய கீரை சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அதோட சத்துக்கள் முழுசாக நமக்கு கிடைக்கும். அந்த கீரையை ஆயிறதுக்கு லேட் ஆகாது. ரொம்ப காம்பு இல்லாமல் ஆயணும்னு அவசியம் இல்லை. அந்த காம்போடே சேர்த்துக்கலாம். கீரையை ரொம்ப நேரம் வதக்கணுன்ற அவசியமும் கிடையாது. நம்ம வதக்கி வச்சுருக்க வெங்காயத்தோட நல்லா மிக்ஸ் ஆகி இந்த மாதிரி சுருண்டு வந்தால் போதும். ஒரு நிமிஷத்துலேயே இந்த மாதிரி சுருண்டு வந்துடும். ஒரு கிளாஸ் அளவு சூப்புக்கு 1.5 கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்து அந்த சூப்போட தண்ணி ஒரு கிளாஸ் வர வரைக்கும் நல்லா ஒரு 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடணும். இந்த மாதிரி கொதித்து வரும்போது இந்த தண்ணியோட கலர்லாம் சேஞ்ச் ஆகிருக்கும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். கீரையில் இருக்க சூப்பு எல்லாமே இதில் இறங்கியிருக்கும். சத்துக்கள் எல்லாமே சின்ன வெங்காயத்தில் இருக்க சத்தும் நம்ம இடித்து போட்டனால இறங்கியிருக்கும். அதனால அந்த சின்ன வெங்காயம் கீரை இதெல்லாம் நம்ம சாப்பிடணும்னு அவசியம் இல்லை. இந்த தண்ணியை மட்டுமே குடித்தா கூட போதும். இந்த மாதிரி ஒரு முறை இந்த முருங்கைக்கீரை சூப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக சுவையாக இருக்கும். இதை மெனக்கெட்டு நீங்கள் அதிக நேரம் நீங்கள் கொதிக்க வைக்கணும், வேறு மித்த இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் சேர்க்கணுன்ற அவசியமும் கூட இல்லை. சின்ன வெங்காயம் சீரகம் இந்த 2 பொருள் மட்டும் இருந்தால் போதும். சூப்பு ரொம்ப அருமையாக இருக்கும். இதே மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ண மறக்காதீங்க.